தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். அலகு 1 மொழி வரலாறிலிருந்து 10 வினாக்கள் என்னென்னு பார்க்கலாம். முதலாவது கேள்வி, நன்னூலார் குறிப்பிடும் வேற்றுமை உருபுகள் மொத்தம் எத்தனை? 29, 28, 27, 23. விடை குறி பார்த்தீங்கன்னா 28ங்க. முதன் முதலாக தமிழன் என்ற சொல்லாட்சி காணப்படும் நூல். முதன் முதலாக தமிழன் என்ற சொல்லாட்சி காணப்படும் நூல் எது? திருவாசகம், அப்பர் தேவாரம், சுந்தரர் தேவாரம், சம்பந்த தேவாரம். இதில் பார்த்தீங்கன்னா அப்பர் தேவாரம். அருள், இருள், ஒளி, பெரு, போ, தா, செய்வினை, விடு, புரி, உன், கொல், படு, கில் ஆகிய வார்த்தை அதிகமாக இடம்பெற்றுள்ள நூல். இதெல்லாம் துணைவினைகள். இது அதிகமாக இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னா சம்பந்த தேவாரம். நான்காவது கேள்வி, உலகின் முதல் மாந்தன் தோன்றிய குமரிக்கண்டத்தை இழந்த லெமூரியா என்றும் தம் நூலில் லெமூரியா கண்டமே மனித நாகரிக தொட்டில் என்றும் கூறியவர் யார்? Caldwell, Scott Elliot, Chatterjee, J J Moore. Scott Elliot தாங்க சொன்னார், மனித நாகரிக தொட்டில் என்று சொன்னார் ஸ்காட் எலியட். கூற்று, ஆரிய மொழிகளில் இணைப்பு இடப்பெயர் உள்ளது. காரணம், திராவிட மொழிகளில் அதன் இடத்தில் பெயரெச்சமும் வினையாளனையும் பெயருமே உள்ளன. இரண்டுமே வெவ்வேறான கருத்துக்கள், ஆனால் இரண்டும் சரி. கூற்று காரணம் இரண்டுமே வெவ்வேறான கருத்துக்களை கொண்டது, ஆனால் இரண்டுமே சரி. ஆரிய மொழிகளில் இணைப்பு இடப்பெயர்வுலாம் உள்ளது, திராவிட மொழிகளில் அதன் இடத்தில் பெயரெச்சம் வினையாளம் பெயருமே உள்ளன என்பது சரி. ஆனால் வெவ்வேறான காரண கருத்துக்களை கொண்டது ஆரிய மொழி, இது திராவிட மொழி, அதை பார்த்துங்க. ஆறாவது கேள்வி, தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி. தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவர் யார்? இந்த முதல் கூற்று பார்த்தீங்கன்னா தமிழ் வடமொழி கிடையாதுங்க, தனித்து இயங்கும் தன்மை கொண்டது. தமிழிலிருந்து தான் பல மொழிகள் பிரிந்து போனது நமக்கு தெரியும். தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவர் கால்டுவெல். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆராய்ந்து இவை தனி ஒரு மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று கருத்தை முன்வைத்தவர் யார் என்று பார்த்தீங்க அப்படின்னா Caldwell, Eras Padriyar, Francis Ellis, Max முல்லரில் Francis Ellis தான் தமிழ் தனி ஒரு குடும்பத்தை சார்ந்தது என்று கூறியவர். அடுத்தாக வினாயன் 8, இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று ச. அகத்தலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்றும் நூலை இயற்றியவர் கால்டுவெல். கால்டுவெல் தமிழுக்கு மிகப்பெரிய தொண்டாற்றியிருக்காரு. அப்போ இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று சொன்னது சா. அகத்திலிங்கம் என்பதும் சரி. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவரும் கால்டுவெல் என்பதும் சரி. ஆக இரண்டும் சரி என்பது சரி விடை. கேள்வி எண் 9. தமிழ் சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதன் மீதுள்ள தங்க ஆப்பிள். தமிழ் என்னை இழுத்தது, திருக்குறள் என்னை ஈர்த்தது என்று கூறியவர் டாக்டர் கிரவுல். கால்டுவெல் போட்டு வேணாங்க. திருக்குறள் பற்றி இந்த இது எழுதியிருக்காரு. தமிழ் சித்திரைப்பாட வேலைமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதன் மீதுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் என்னை இழுத்தது, திருக்குறள் என்னை ஈர்த்தது என்று கூறியவர் டாக்டர் கிரவுல். 10. கூற்றை ஆராய்க. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்கும். இதை சொன்னவர் முனைவர் எமினோ. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்று சொன்னவர் கெல்லட்னு குறிப்பிட்டிருக்காங்க. கூற்று 1 சரியா 2 சரியா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டு கூற்றுமே சொன்னவர்கள் வெவ்வேறு. அப்போ இரண்டு கூற்றுமே தவறு. அதற்கான விடை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்கும் சொன்னது கெல்லட். இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது சொன்னவர் முனைவர் எமினோ. இரண்டும் மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக கூற்று இரண்டும் தவறு என்பதே சரியான விடை. 10 வினாக்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.